அனைவருக்கும் அன்பு வணக்கம். Welcome to Raidenpookal channel. உள்ளன்போடு உடனிணைந்து பயணிப்போம். இங்கே உங்கள் கிட்ட கதைகளையும் தமிழில் நாம் அறிந்தும் அறியாமலும் இருக்கும் அரிய விவரங்களையும் நான் பகிர்ந்துக்கிறேன். நம்ம சேனலில் வர காணொளிகளை தொடர்ந்து பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தமிழ் கொண்ட சிறப்புகள் பல, அதில் சொற்சிறப்பும் பல உண்டு. அதில் ஒன்று தான் தமிழ் மொழியிலுள்ள பருவப்பெயர்கள் என்பது. எடுத்துக்காட்டா ஆண்களின் பருவப்பெயர்கள், பெண்களின் பருவப்பெயர்கள், பூவின் பருவப்பெயர்கள், இலைகளின் பருவப்பெயர்கள் என்பது போல பல பருவப்பெயர்கள் இருக்குது. அதில் பெண்களின் பருவப்பெயர்கள் 1 வயது முதல் 8 வயது வரை இருக்கிறவங்கள பேதைன்னும், 9 வயது முதல் 11 வயது வரை இருக்கவங்கள பெதும்பைன்னும், 12 வயது முதல் 14 வயது வரை இருக்கவங்கள மங்கைன்னும், 15 வயது முதல் 19 வயது வரை இருக்கவங்கள மடந்தைன்னும், 20 வயது முதல் 25 வயது வரை இருக்கவங்கள அறிவைன்னும், 26 வயது முதல் 29 வயது வரை இருக்கவங்கள தெரிவைன்னும் சொல்லியிருக்காங்க. அதுபோல் 30 வயதுக்கு மேலே இருக்கவங்கள என்ன சொல்வாங்கன்னு தெரிஞ்சால் கமெண்ட்ல சொல்லுங்கள். இதற்கான பதிலை நான் அடுத்த காணொலியில் சொல்கிறேன். போன காணொலியில் நான் கேட்ட ஐவகை நிலங்களில் மலையும் மலை சார்ந்த இடமும் எந்த வகையான நிலத்தை குறிக்கும்ன்ற கேள்விக்கான விடை குறிஞ்சி என்பதே. பெண்களின் முடிவுகளுக்கு மதிப்பு கொடுங்கள், அவர்களின் சுதந்திரத்தை மதியுங்கள். அப்போதுதான் உறவுகளிலும் வாழ்க்கையிலும் மகிழ்ச்சி நிலைக்கும்ன்ற கருத்தை சொல்கிற இந்த கதை ஒரு பயணம் மாதிரி உங்களை ஒரு புதிய உலகத்தில் கொண்டு சேர்க்கும். நாம் நம்ம ரெய்டன் பூக்களோடு சேர்ந்து பயணிக்கலாம் வாங்க. விக்ரமபுரி என்னும் நாட்டை மன்னன் ஒருவன் நன்முறையில் அரசாட்சி நடத்தி வந்தான். அவன் ஒரு பெண்ணை மனதார காதலித்தான். அவளிடம் தன் விருப்பத்தை சொல்லி, நாம் இருவரும் திருமணம் செய்து கொள்ளலாமா என்று கேட்டான். அதற்கு அந்த பெண், நான் கேட்கும் ஒரு கேள்விக்கான சரியான விடையை சொன்னால் நான் உங்களை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று சத்தியம் செய்தாள். அந்த கேள்வியினை அவன் அறிந்த அனைவரிடமும் கேட்டு விடையினை அறிய முயற்சி செய்தான். ஆனால் எவருக்கும் விடை தெரியவில்லை. நிலைமை இவ்வாறாக இருக்கும் சமயம் அவன் நாட்டின் மீது பக்கத்து நாடான சந்திரபுரி மன்னன் போர் தொடுத்தான். இரண்டு மன்னர்களுக்குள் கடும் போர் நடந்தது. விக்ரமபுரி மன்னன் போரில் வெற்றி பெற்றான். ஆனாலும் அவன் அந்த வெற்றியை நினைத்து மகிழ்ச்சியாக இருக்க முடியவில்லை. போரின் முடிவில் தோற்ற சந்திரபுரி மன்னனிடம், நான் கேட்கும் கேள்விக்கு சரியான பதிலை சொன்னால் உன் நாட்டை உனக்கே திருப்பித் தருகிறேன், தவறினால் நீ அனைத்தையும் இழப்பாய் என்றான். தோற்ற மன்னன் திகைத்தான். அவனது நாட்டை காப்பாற்றிக் கொள்ள வேண்டியிருந்தது. ஆனாலும் அவன் தன் நாடு தனக்கு கிடைக்கப் போவதை எண்ணி மிகவும் மகிழ்ச்சியடைந்தான்.
நான் உங்கள் நிபந்தனையினை ஏற்றுக்கொள்கிறேன். உங்கள் கேள்வியை கேளுங்கள் என்றான். ஒரு பெண் தன் ஆழ்மனதில் என்ன நினைக்கிறாள் என்று சொன்னால் உன் நாடு உனக்கே என்றான் விக்ரமபுரி மன்னன். தோற்ற சந்திரபுரி மன்னனிடமும் அதற்கான பதில் இல்லை. அரசே, இந்த கேள்விக்கான விடையினை கண்டுபிடிக்க எனக்கு சில நாட்கள் அவகாசம் தாருங்கள் என்று கேட்டான். அதற்கு அந்த விக்ரமபுரி மன்னனும் சம்மதித்தான். சந்திரபுரி மன்னன் தான் அறிந்த அறிஞர்கள், ஞானிகள், ஏன் சாதாரண மக்களிடமும் அக்கேள்வியை கேட்டான். விடை கிடைக்கவில்லை. தன் நாட்டை மீட்க முடியவில்லையே என விரக்தியின் உச்சத்திற்கு சென்ற சமயத்தில் சிலர் இதற்கான விடையை அறிய அந்நாட்டின் எல்லையில் உள்ள ஒரு வயதான பெண் மந்திரவாதியிடம் சென்று கேட்கும்படி கூறினார்கள். மன்னனும் விடை கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் அந்த வயதான பெண் மந்திரவாதியை சந்தித்தான். அவள் கரடு முரடான முகத்துடனும் மங்கிய கண்களுடனும் காணப்பட்டாள். மன்னன் வயதான பெண் மந்திரவாதியிடம் தனது பிரச்சனையை விவரித்தான். நீ கேட்கும் கேள்விக்கு நான் விடை சொல்கிறேன். அதனால் அந்த மன்னனுக்கு திருமணம் கைகூடும். உனக்கு உன் நாடு திரும்ப கிடைக்கும். ஆனால் எனக்கு என்ன கிடைக்கும் என்று கேட்டாள். அதற்கு நீங்கள் என்ன கேட்டாலும் தருகிறேன் என்று வாக்களித்தான் சந்திரபுரி மன்னன். அந்த பெண்மணி கேள்வியை கேளுங்கள் என்றாள். ஒரு பெண் தன் ஆழ்மனதில் என்ன நினைக்கிறாள் என்பதுதான் அந்த கேள்வி என்று சொல்லிவிட்டு அமைதியாக பதிலுக்காக காத்திருந்தான். அந்த பெண்மணி சிறிய யோசனைக்கு பின் மெதுவான ஆனால் உறுதியான குரலில் தன் சம்பந்தப்பட்ட முடிவுகளை தானே எடுக்க வேண்டும் என்பதே ஒரு பெண்ணின் ஆழ்மனது எண்ணம் என்றாள். இப்பதிலை கேட்டவுடன் சந்திரபுரி மன்னனுக்கோ பெருமகிழ்ச்சி. அவன் விரைந்து சென்று விக்ரமபுரி மன்னனிடம் சொல்ல, அவன் தன் காதலனிடம் சொல்ல அவர்கள் திருமணம் நடந்தது. இவனுக்கும் நாடு கிடைத்தது. கோலாகலமான கொண்டாட்டங்களுக்கு பிறகு மந்திரவாதி பெண்மணியிடம் திரும்பி வந்தான். வேண்டியதை கேள் என்றான். அந்த பெண்மணி, நீ என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று கேட்க சந்திரபுரி மன்னனுக்கோ பேரதிர்ச்சி. ஆனாலும் கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டுமே என மனமில்லாமல் ஒப்புக்கொண்டான். அவன் சம்மதம் தெரிவித்த அடுத்த கணம் ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. உடனே வயதான பெண்மணி ஒரு அழகிய தேவதையாக மாறி காட்சியளித்தாள். நான் ஒரு தேவதை, என் மீது இவ்வளவு நம்பிக்கை வைத்த உன்னை சோதிக்கவே இந்த நாடகத்தை நடத்தினேன் என்றாள். மன்னன் வியப்பில் ஆழ்ந்தான். அப்போது நாம் வீட்டில் தனியாக இருக்கும்போது நான் வயதான மந்திரவாதி பெண்மணியாக இருந்தால் உன்னுடன் வெளியே வரும்போது தேவதையாக இருப்பேன். ஆனால் நான் வெளியே உன்னுடன் வரும்போது வயதான மந்திரவாதி பெண்மணியாக இருந்தால் வீட்டில் உன்னுடன் அழகிய தேவதையாக இருப்பேன்.
இதில் எது உன் விருப்பம் என்று ஒரு கேள்வியை கேட்டார். இது உன் சம்பந்தப்பட்ட விஷயம், முடிவு நீதான் எடுக்க வேண்டும் என்று அவன் சற்றும் யோசிக்காமல் சொன்னான். முடிவை என்னிடம் விட்டுவிட்டதால் நான் எப்போதும் அழகிய தேவதையாக இருக்க தீர்மானித்து விட்டேன் என்று கூறி அவள் மன்னனுடன் வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தாள். இப்படி ஒரு பெண் அவள் சம்பந்தப்பட்ட முடிவுகளை அவளே எடுக்கும்போது தேவதையாக இருக்கிறாள். அதனால் பெண்களின் முடிவுகளுக்கு மதிப்பு கொடுங்கள், அவர்களின் சுதந்திரத்தை மதியுங்கள். அப்போதுதான் உறவுகளிலும் வாழ்க்கையிலும் மகிழ்ச்சி நிலைக்கும். இந்த கதையாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதில் நீங்கள் பெற்ற அனுபவம் குறித்த கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற கதையாடல்களுக்கு நம்ம RAIDEN POOKKAL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. செவி மடுத்த அனைவருக்கும் நன்றி.